ஏடா மச்சான், சோனாம்பழம் வந்துட்டுதே. சுவையா உனக்கு பிச்சு தரேன்டா, வாடா. நான் நம்ம சின்ன வயசுல சாப்பிட்டது, இப்பெல்லாம் எவன் இதை சாப்பிட்ற மறந்து விட்டானோ. வா, இப்படி ஜூஸியாக இருக்கு பாரு மச்சி, டேஸ்ட்டாக இருக்கும்டா. இது பிழிஞ்சு இதில் வேற சாரை குடிச்சோன்னா சின்ன பிஞ்சா இருக்கும், நல்லா இருக்கும். இது ஆனால் ரொம்ப கெட்டு போயிடுத்து, அதனால் நம்ம இப்போ குடிக்க முடியாது. தூக்கி போட்டோம்லாம் வாங்க. பலா பிஞ்சு பாரு மச்சான், எவ்வளோ அழகாக இருக்கு. புது போனில் கிளாரிட்டி சூப்பராக எடுத்த மச்சான். என் போனில் தான் கிளாரிட்டி, உன் போல எப்படி இருக்கு? பழங்காலத்து மரம் மச்சி இது. நான் எட்டாவது படிக்கிறதுல இருந்து இருக்குது இந்த மரம். ஆறு ஆறு எப்படி இருக்கு பாரு மச்சி பார்க்கவே. முந்திரியும் பூ விட ஆரம்பித்துடுத்து. முந்திரி பூ, முந்திரி மரம் பார்த்தீங்களா? இதெல்லாம் பல வருஷத்து மரங்க. இது ஒரு விதமான சப்பாத்தி கல்லு. என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கடா மாப்பிள்ளைங்களா. நன்றி, வணக்கம்.